அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி. சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய பிறந்த நாள். இன்றைக்குன்னு சொன்னால் இருபதாம் தேதி தை மாதம். நான் இந்த கேக் வந்து ஒரு இரவு பத்து மணிக்கு தான் இது வெட்டுறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தருக்கும் டைம் இல்லை. அப்போ டைம் கிடைக்க அதை வெட்டுறோம்.
நீ அதுக்கு நித்திர வந்துட்டு அதுக்கு நித்திர வந்துட்டு நீ ஏடு அருண் பண்ணி கேட்டு பக்கத்துல.
பாருங்க எப்படி இருக்கு.
No, no, it's fine. It's fine.
முதல் தம்பிக்கு தான் தீந்துரும். ஓடியா.
போங்க வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க.
கம்சா தீத்துங்கோ, கம்சா கம்சா தீத்துங்கோ, கம்சா அவனை தீத்தி விடுங்கோ.
தம்பியை கூப்பிடுங்க. இல்லை, தம்பியை கூப்பிடுங்க.
அவன் இந்த இனிப்பெல்லாம் தின்றதுக்கு நிப்பான் இப்ப.
கொடுங்க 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 கொடுங்க.
ஆ, கம்சா தீத்தி விடுங்க அம்மா.
ம்
இப்ப எத்தனையாவது பர்த்டே? ஆ, இருபத்தஞ்சோ?
இருபத்தி அஞ்சு.
ம், நல்ல சேட்டை.
அருண் பக்கத்தால.
பாலஞ்சனுக்கு தான் இருபத்தஞ்சு.
நாங்கள் கேக் வெட்டியாச்சு, வெட்டி சாப்பிட்டாச்சு. இன்றைக்கு என்னுடைய மகன் மட்டும் இந்த பர்த்டேயில் கலந்து கொள்ள, ஏனென்றால் தூர இடத்துல வேலை இருக்கிறபடியாக அவர் போனில் தான் வந்தவர். இப்படியான சின்ன சின்ன சந்தோஷங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் இருக்கும் வரைக்கும் நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேணும் என்றாதான் என்ற எண்ணம். நாங்கள் எப்பொழுதும் பிறந்த நாள் வயசு போயிட்டு தானே, ச்சே எனக்கு என்னதுக்கு பிறந்த நாள் நினைக்கக்கூடாது. அந்த பிறந்த நாளில தான் அந்த பிள்ளைகள் எல்லாம் ஒண்டா வந்து அம்மாண்ட பர்த்டேக்கோ அப்பாண்ட பர்த்டேக்கோ கட்டாயம் வரணுமென்ற ஒரு எண்ணம் வரும். நாங்கள் இப்படி செய்தால் தான். இப்போ நான் போட்டிருக்கிற சட்டை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு வாங்கின சட்டை.
அதால நான்.
அது இப்போ ஒருக்கா போட்டு பார்ப்போம்னு போட்டு பார்த்தேன். நான் எனக்கு நல்ல அளவாக இருந்தது. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த சட்டை, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.